வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய படங்கள் ஸோ எந்த நிலையில் இருக்குது, ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் கதாநாயகியா, ஸோ ப்ரோ இந்த படங்களோட அப்டேட், இப்போ விஷ்ணு அவர்களுடைய படத்தோட அப்டேட், மணி அவர்களுடைய படங்களோட அப்டேட் வருது. ஸோ அர்ச்சனா மேம் அவர்களுடைய படங்களோட அப்டேட், ஸோ அதை பற்றி ஒருக்கா பேசுங்க ப்ரோ அப்படின்னு பல சகோதரர்கள் வந்து நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் அது ஒரு தொகுப்பாக ஒரு கண்டென்ட்டாக வந்து பேசலாம் அப்படின்றது ஒன்று. அதே நேரத்தில் பிக் பாஸுக்குள்ளே போன நபர்களில் ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து ஜனனி குணசீலன், இலங்கையிலிருந்து வந்த ஜனனி அப்படின்ற 20 வயது பொண்ணு, அப்போது போன வருஷம் அவங்க வந்து முதலிடத்துல இருக்காங்க. யாராலையும் நெருங்கக்கூட முடியலை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைத்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமான வாய்ப்பு இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. நீ கிடைக்குமா அப்படின்னு கூட தெரியல. சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது இடத்துல லாஸ்லி அவர்கள். ஸோ அந்த அந்த ஒரு பட்டியல், அது என்ன பட்டியல் அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது மணி அவர்களை வரவேற்க தயாராகும் கனடா. டிக்கெட் எல்லாம் வேற லெவலில் வித்துட்டாங்க. டொரண்டோவில் இருக்க சகோதரிகள் பல பேர் வந்து டிக்கெட்டே வந்து எடுத்துட்டாங்க, போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ எப்போ எங்கே and for the first time Tamil big பாஸுக்குள்ள வந்த ஒரு போட்டியாளருக்கு தமிழில் சவுத்தில் தெலுங்கு, மலையாளம், கன்னடா யாருக்குமே இப்படி வாய்ப்பு கிடைக்கல. யாருமே வந்து கனடாவில் போய் மக்கள் வந்து அவங்கள வரவேற்று கொண்டாடல. So for the first time மணி அவர்களுக்கு அந்த சம்பவம் நடக்க இருக்கு. அதை பற்றிய சில அப்டேட்டுகள், சரிங்களா? ஸோ இந்த மூன்று விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். இந்த டாபிக்கில் போகும்போதல் டனிஸ் டாக்கில் இருக்கின்ற சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது எப்படின்னா நான் வந்து டனிஸ் வியூவில் தான் இப்போ கண்டினியூவாக வீடியோ போடுறேன். ஒரு நாளைக்கு 2 வீடியோ இப்போ போட தொடங்கியிருக்கேன். டனிஸ் டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 28 நாட்கள் முடிஞ்சிருக்கு. இந்த 28 நாளில் நான் 8 வீடியோ தான் போடுறேங்க, சரிங்களா? ஆனால் என்னுடைய பழைய வீடியோக்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து டெய்லி பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குற சகோதர சகோதரிகளுக்கு வந்து நன்றி. ஸோ சொந்தக்காரங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்க. பட் நம்ம கூட பழகல யாருன்னே, because நான் நல்லா இருக்கணும் அப்படி என்பதற்காக அப்படி பார்க்குற பல சகோதரிகள் பல பேர் மக்களை 10 பேர் 15 பேர் இல்லை ஒரு 30-40 பேர் பார்க்குறாங்க. Because நம்ம யூடியூப் ஆப்பில் நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் கனடா, லண்டன், அமெரிக்காவில இருந்து அந்த இதெல்லாம் வருது. ஸோ பல கோடி நன்றிகள் அப்படி பார்க்குறது எங்களுக்கு, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் அர்ச்சனா மேம் அவர்களுடைய படங்கள். ஸோ இப்போ வரைக்கும் அர்ச்சனா மேம் அவர்கள் ஆஃபிஷியலி வந்து டிமோண்டன் காலனி 2 நம்ம அருள்நிதி சார் அவர்கள் அவருடைய படம், பிரியா பவானி சங்கர் மேம் அவர்கள் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா மேம் அவர்கள் அதில் ஒன் ஆஃப் முக்கியமான ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய வர இருக்கின்ற படம். எனக்கு தெரிஞ்சு Bigg Boss 7 Tamil title win பண்ணதுக்கப்புறம் அர்ச்சனா மேம் அவர்கள் நடித்து வெளியில் வர இருக்கின்ற முதல் படம் அப்படின்னா அது டிமோன் காலனி 2 தான் இருக்கும். இது செப்டம்பர் 30 அப்படி அந்த டேட்டில் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய கதைகள் வந்து போய்கொண்டிருக்கு. பிக் பாஸ் முடிஞ்சதுலேருந்து அவங்களுக்கு கதைகள் போய்கொண்டிருக்கு. பட் அவங்க அந்த கதைகளை வந்து இன்னும் பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட். இது தவிர்த்து அவங்களுடைய ஒரு பாடல் ஆல்பம் அது வர இருக்கு, இன்னொரு ஆல்பத்துக்கான பேச்சுவார்த்தையும் போய்கொண்டிருக்கு அப்படின்ற தகவல். இதெல்லாம் தவிர்த்து விஜய் டிவிலேயே அவங்களுடைய அது இது எது ஷோ, அப்புறம் வேற நிகழ்ச்சிகள் அவங்க கெஸ்டா போனது வர இருக்கு. அப்புறம் வேற சில யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸுக்கு வந்து அவங்க போவாங்க. அப்படி நிறைய எவெண்ட்ஸ் வந்து பேக் டு பேக் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல்கள். இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய புதிய படங்களோட அப்டேட் வரும் அப்படி என்பதுதான். அப்புறம் டிமோன் காலனி 2ல வந்து கதை வந்து அர்ச்சனா மேம் அவர்களை நோக்கி போகுது. பட் அதில் ஹீரோயின் வந்து பிரியா பவானி சங்கர் மேம் அவங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் கதை வந்து அர்ச்சனா மேம்ல இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்றாங்க. ஸோ மரண வெயிட்டிங் மக்களே, சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் தொடர்பான அவங்களுடைய தமிழ் சினிமா ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் அவங்களுடைய தமிழ் சினிமா தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று. சரி, அடுத்தது வந்து ஜனனி அவர்கள், ஜனனி மேம் அவர்கள், Bigg Boss 6 Tamil Janani ma'am அவர்கள் கண்டிப்பாக இங்கே சீசன் 7ல் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு எப்படி துரோகம் நடந்துச்சோ அது போல் சீசன் 6ல் பிரதீப் அண்ணாக்கு நடந்த அளவுக்கு அப்படி ஒரு அட்டுழியம் நடக்கலைன்னாலும் ஜனனி மேம் அவர்களுக்கு அவங்களுடைய ஏஜுக்கு அண்ட் அவங்க வந்து இன்னொரு நாள்லேருந்து வந்திருக்காங்க. கண்டிப்பாக அது கமல்ஹாசன் அவர்கள் பண்ணதே ஒரு பெரியது ஒரு துரோகம் தான். ஏன்னா ஒரு டாப் 3க்குள்ளே வர வேண்டிய ஒரு நபர், அவங்க என்ன பண்ணாலும் கமல்ஹாசன் அவர்கள் மோட்டிவேட்டே பண்ணலை. சிவின் அவர்களோட சேர்ந்து இப்போ கமல்ஹாசன் அவர்கள் இப்போ சீசன் 7 மாயாக்கு எப்படி சேவை செய்தாரோ அப்படி சீசன் 6 வந்து சிவின் அவர்களுக்கு சேவை செஞ்சார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுக்கும் அங்கே அநியாயம் தான் நடந்துச்சு. ஸோ அப்போ வேற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, இங்கே பிக் பாஸு இதை நம்பி வந்திருக்கக்குள்ள இப்படி பண்ணுறாங்க, கதை முடிஞ்சுது அப்படின்னு இருக்கக்குள்ள தளபதி கை கொடுத்தாரு. லோகேஷ் அண்ணா அவர்களுடைய லியோ படத்தில் எவிக்ட் ஆகி அடுத்த நாளே வந்து லியோல அவங்களுடைய பேர் வருது. ஸோ அதை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னதே நம்ம தான். அந்த பெருமைக்கு நான் எப்பயுமே சந்தோஷப்படுறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர் தளபதி போன்ற ஒரு சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு அப்புறம் இருக்கின்ற ஒரு பெரிய ஒரு நடிகர் தளபதி அவர்கள், அப்புறம் பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, பெரிய டைரக்டர், பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய ஹீரோயின், பெரிய ஸ்டார் காஸ்ட், ஒட்டுமொத்த வேர்ல்டுமே இந்த படத்துக்கு அப்படி காத்து கொண்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோக்குள்ளே போய் அந்த ஷோவில் எவிக்ட் ஆகி ஈவன் ரன்னரும் இல்லை வின்னரும் இல்லை, ஆனால் போன ஒரு போட்டியாளருக்கு அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அது ஜனனி அவர்கள் தான், ஜனனி குணசீலன் அவர்கள். ஸோ இந்த பேரை வந்து இது வரைக்கும் யாராலையும் தொடக்கூட முடியலை. இப்படி ஒரு பிக் பாஸுக்குள்ள போனதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு பெரிய இடத்துக்கு போனது, பெரிய படத்தில் நடித்து தன்னுடைய முகத்தை தமிழ் சினிமால பெரிய திரையில முதல் முறை காமித்தது இப்படி காமித்ததுன்னா அது ஜனனி மேம் அவர்கள் தான். ஸோ இப்படியான பாக்கியம் இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல, இனிமேல் கிடைக்குமா அப்படின்றது டவுட்டு தான். கிடைச்சா நல்லா இருக்கும். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. சாதனைகள் வந்து அதை முறியடிப்பதற்கும் புதிய சாதனைகளை உருவாக்குவதற்கும் தான் சாதனைகள் உருவாக்கப்படுவது. சரிங்களா? காத்திருப்போம் சீசன் 8ல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் படம் தளபதி கூட, லோகேஷ் அண்ணா டைரக்ஷன், பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய ஹீரோயின், பெரிய நட்சத்திர பட்டாளங்கள், எவ்வளவோ ஸ்க்ரீனில் உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு அவ்வளோ ஒரு பெருமை. அதாவது தமிழ் சினிமாவே சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்ற ஒரு மொமெண்ட் உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 படம் அவங்க கையில் இருக்குது. 3 படங்கள் நடிச்சு கொண்டிருக்காங்க. மீதி 2 படம் டோக்கில் போய் கொண்டிருக்கு. இது தவிர்த்து எக்கச்சக்கமான விளம்பரங்கள். நினைச்சு பாருங்க, இன்னொரு நாளில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அங்கே ஸ்டே பண்ணி இருக்கிறது, அப்புறம் அடிக்கடி அவங்களோட நாட்டுக்கு போயிட்டு வர்றது அப்படின்னா எவ்வளோ ஃபினான்சியல் ரீதியாக ஒரு சப்போர்ட் ஒன்று தேவை. இவங்க ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் தான் வந்தவங்க. அப்படி இருக்கக்குள்ள அந்த பொண்ணு தனக்கு பிக் பாஸ் மூலம் கிடைத்த ஃபெமி, அதுக்கப்புறம் அவங்களுடைய நல்ல மனசுக்கு கடவுள் வந்து தளபதி படத்தில் கொடுத்த சான்ஸ், அதில் நடிச்சு கொண்டிருக்கக்குள்ளேயே வந்த விளம்பரங்கள் அதையெல்லாம் யூஸ் பண்ணி அந்த காசுகளை சேமித்து இப்போ தனக்கான ஒரு இடம், அதாவது ஜனனி மேம் கூட பேசக்குள்ள சொல்லியிருந்தாங்க, ஒரு டைம் வந்து எனக்கு சாப்பிட காசு இல்லாமல் இருந்தேன், இப்போ என்னால் பல பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியுது அப்படின்னு. அதுதான் நல்ல மனசு, அப்புறம் தெளிவான சிந்தனை, அது இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்பதற்கு ஜனனி மேம் அவர்கள் உதாரணம். ஸோ இப்படி பிக் பாஸுக்குள்ளே போன போட்டியாளர்களை தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டமான ஒரு வாய்ப்பு கிடைச்சதும், இப்போ படங்கள் நல்லா கிடைச்சி கொண்டிருப்பதும், விளம்பரங்கள் நல்லா கிடைச்சதும் அப்படின்னா அது ஜனனி அவர்கள் தான். Janani Gunaseelan Bigg Boss season 6 அவங்க தான். அவங்க பண்ண அவங்களுக்கு கிடைச்ச அளவுக்கு வேற யாருக்கும் இது வரைக்கும் கிடைக்கல. ரெண்டாவது இடம் என்ன யாருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களும் இலங்கையிலேருந்து வந்தவங்க தான். லாஸ்லியா மேம் அவர்கள் சீசன் 3. லாஸ்லியா அப்படின்ற பேர் எவ்வளோ தூரம் ஃபேமஸ் அப்படின்னா, இவங்க பிக் பாஸ்க்குள்ள போவைக்குள்ள இவங்களுக்கு சோஷியல் மீடியாவில் ஃபாலோவர் வந்து 11,000மோ 12,000மோ. ஆனால் பிக் பாஸ் முடிஞ்சு வெளியில் வரைக்கிற 1 மில்லியனை தொட்டுட்டாங்க. இது வரைக்கும் சவுத்தில் நடந்த பிக் பாஸில் எந்த ஒரு கான்டெஸ்டனுக்குமே சோஷியல் மீடியாக்குள்ளே போக முதல் அந்த 1 மில்லியன் இலக்கு இல்லாமல் போய் வெளியில் வரைக்கும் அந்த 1 மில்லியன் இலக்கை தொட்டது அப்படின்னா முதல் நபர் லாஸ்லியா அவர்கள் தான். வெளியில் வந்ததுக்கப்புறம் 6 படங்கள், கே எஸ் ரவிக்குமார் சாரோட படம், அதில் இவங்க தான் ஹீரோயின். அதுக்கப்புறம் அர்ஜுன் சார் அவர்கள் கெஸ்ட்டாக வராங்க, இவங்க தான் அந்த படத்தில் ஹீரோயின். ஹர்பன் சிங் சார் அவர்கள் ஹீரோவாக பண்ணுறாங்க. பட் இவங்களை சுற்றி தான் கதை. அதுக்கப்புறம் ஆரி அர்ஜுனன் அவர்களோட, அப்புறம் வந்து பூர்ணாத் அவர்கள் கூட, அப்புறம் இன்னும் 2 படங்கள் அப்படின்னு ரொம்ப பிஸி. ஒரு பிக் பாஸ் முடிஞ்சு 6 மாசத்துக்குள்ளே கையில் 7-6 படங்கள். அப்படி இருக்கக்குள்ள அந்த கொரோனாவால் எல்லாமே தலைகளாக மாறிட்டு, but still she is in the fight. சரிங்களா? கண்டிப்பாக அவங்களோட டைம் அகைன் வரும். ஸோ அப்படி பிக் பாஸில் போனதுக்கப்புறம் ஒரு நபருக்கு படங்கள் இப்படி பல குவிஞ்சது அப்படின்னா அது லாஸ்லியா மேம் அவர்கள். அப்படி மக்களால் தேடப்பட்ட நபர் அவர்கள் லாஸ்லியா மேம் அவர்கள். கூகுள்லேயே அதிகமாக தேடப்பட்ட நபர் 2019 லாஸ்லியா மரியநேசன் இந்த பிக் பாஸ் கான்டெஸ்டன்ஸில், சவுத் பிக் பாஸ் கான்டெஸ்டன்ஸில் அப்படி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். சரிங்களா? ஸோ இந்த 2 பேருக்கு தான் பிக் பாஸுக்குள்ளே போய் அது முடிஞ்சு வெளியில வந்து வித்தின் அ மந்த் ஜனனி மேமுக்கு வித்தின் அ டே, சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து வித்தின் அ மந்த் வந்து இப்படியான படங்கள் குவிஞ்சது. மீதி நபர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு டைம் வந்து எடுத்துச்சு, சில பேருக்கு இயர்ஸ் எடுத்துச்சு. பட் இதில் நான் சொல்லியிருக்க லிஸ்ட் வந்து போன உடனே யாருக்கு பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் யாருக்கு அந்த ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு கொடுக்குறேன்னுவாங்கல்ல, உடனே கிடைச்சதுன்னா இந்த ரெண்டு பேர் தான், சரிங்களா? மீதி எல்லாருமே வந்து காத்திருந்தாங்க. அதில் ஜெயிச்சது சில பேர் தான். முக்கியமாக வெற்றி மகன் கவினண்ணா அவர்கள். கவின் அவர்கள் வந்து தன்னைத்தானே ஒரு செதுக்கிய நபர். பல வருட போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ 4.5 கோடியிலேருந்து 8 கோடி வரைக்கும் அவருடைய சம்பளம். அந்த அளவுக்கு தன்னைத்தானே செதுக்கி இப்போ ஒரு டாப் 8 ஹீரோக்குள்ள தமிழ் சினிமாவில் தன்னுடைய பேரை செதுக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ஹரிஸ் கல்யாண் அவர்கள். ஸோ இந்த 4 பேர் தான் வந்து பிக் பாஸுக்கு போன நபர்கள்லையே தமிழ் சினிமாவில் தங்களோட பேரை பதிச்ச நபர்கள், சரிங்களா? மீதி நபர்கள் எல்லாம் இப்போ இருக்கலாம், இல்லாமல் போகலாம், இருக்குமா இல்லையா அப்படின்னு தான் நிலைமை. ஸோ இப்போ பட் அர்ச்சனா மேம் அவர்கள் இப்போ தான் இந்த பிக் பாஸ் சீசன் 7 முடிஞ்சிருக்கு. ஸோ அவங்க அடுத்த சீசன் 8 வரைக்குள்ள இந்த நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு போட்டு நம்ம பார்ப்போம் அவங்களோட வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக அவங்களோட மனசுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க, சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து ஒரு அப்டேட் ஒன்று. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி அவர்கள். மணி அவர்களுடைய நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல மணி அவர்களுடைய லைஃப் வேற மாதிரி மாறும் அப்படின்னு. சும்மா மனுஷன் வீட்டை இருக்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருக்காரு. பல வரவேற்புகள், பல நிகழ்ச்சிகள், ஈவன் படங்களும் வந்து வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் ஒன்றுக்கு. ஸோ ஆளு வேற மாதிரி மக்களே. அதாவது மாயா அப்படின்ற ஒரு நபர் உலக மக்களால் வெறுக்கப்பட்ட நபர் இந்த பிக் பாஸ் சீசன் 7ல. மாயா, பூர்ணிமா, அவங்களோட புள்ளி கேங்கு. அந்த புள்ளி கேங்கை வைக்க வேண்டிய இடத்துல வச்சவர் மணி அவர்கள். சும்மா இப்படி எங்க இருக்கணுமோ அங்க வச்சார் மாயாவை. ஸோ அதனாலேயே மக்கள் வந்து இவரை ஹீரோவா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஹீரோவா கொண்டாடுறாங்க. கனடாக்கு வந்து மணி அவர்கள் ஏப்ரல் 6ஆம் தேதி ஒரு விழாவுக்கு வந்து போறாங்க. அங்க அவருடைய டான்ஸ் அதுகள் இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கான டிக்கெட்டுகள் வந்து இப்பயே வித்து தீர்ந்துட்டு அங்கே இருக்கிற தமிழ் மக்கள், இலங்கை தமிழர்களாக இருக்கட்டும், இந்திய தமிழர்களாக இருக்கட்டும், மலேசிய தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசுகிற மக்கள் வந்து மணி அவர்களை பார்ப்பதற்காக அந்த டிக்கெட்டுகளை வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் அந்த டிக்கெட்டுகளோட ஃபோட்டோவை போட்டே பல பேர் போட்டிருக்காங்க. நம்மளுடைய சகோதரிகளும் வாங்கியிருக்காங்க. மணியோட வளர்ச்சி வேற மாதிரி இருக்கு, செம, சரிங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோவில் இந்த இன்று நடந்த சில விடயங்களை ஒரு தொகுப்பாக சொல்லியிருங்க. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.